Hello friends, welcome to Saisrecipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்ல சில்லுன்னு இந்த மாதிரி ஃப்ரூட் கஸ்டர்ட்லாம் சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான கஸ்டர்ட் மில்க் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பால் சூடாக இல்லாமல் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாலையும் சேர்த்துட்டு இந்த கஸ்டர்ட் பவுடர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இது இருக்கட்டும், அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அடுத்து பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க பால் சேர்த்துக்கிறேன். பால் காயணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பால் காஞ்சி நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்க்கும்போது இனிப்பு வந்து ரொம்ப திகட்டலாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 1/4 கப் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த சர்க்கரை இல்லாமல் நல்லா பாலோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி சர்க்கரை வந்து பாலில் நல்லா கரையணும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்துட்டு இந்த பால் கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்க்கறதுக்கு முன்னே நல்லா வந்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் பார்த்திங்கன்னா அடியில் அப்படியே செட்டில் ஆகிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா அந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்துட்டு இந்த பாலில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா பால் நல்லா சூடாக இருக்கனால சீக்கிரமாக கட்டி கட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா கட்டி எதுவும் வராது. இப்போ நல்லா வந்துட்டு ஒரு 4 நிமிஷம் போல் காய்ச்சினதுக்கப்புறம் பாருங்கள், பால் முன்னே இருந்ததை விட நல்லா திக்காகி இருக்கும். இந்த மாதிரி வரணும். இது ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இதை விட இன்னும் நல்லா கெட்டியாகும். இந்த அளவுக்கு வந்ததும் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சுடுங்க. இப்போ இந்த கஸ்டர்ட் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்ய போகிறோம். இது வந்து சூடாக இருக்கும்போது இது கூட எந்த பழமும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஆறிட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் முன்ன சொன்ன மாதிரியே நல்லா வந்துட்டு கட்டி ஆகிருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட வேணுங்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடும். இதில் வந்துட்டு கட்டி எதுவுமே இருக்காது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே எல்லாமே உடஞ்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு கட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். 1 கப் போல் ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிளோட அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து கிரேப்ஸ் வந்துட்டு 1 கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு மாதுளப்பழம், அடுத்து ஒரு கப் அளவுக்கு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக சேர்க்காதீங்க. அடுத்து ஒரு கப் அளவுக்கு மாம்பழம். மாம்பழத்தையும் பார்த்திங்கன்னா மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு தர்பூசணி. இப்போ இதை எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த Custard மில்கையும் வந்துட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இந்த பழம் தான் சேர்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பப்பாளி, பலாப்பழம், முலாம்பழம், இந்த மாதிரி எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நட்ஸை கூட வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இந்த Custard மில்கோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை இப்படியேவும் சர்வ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நீங்களும் மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.